எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம பொறுப்பு பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பொ பொறுப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து மனமோந்து ஏற்றுக்கொள்ளும் போது தான் நமக்குள்ளே பல அபாரமான அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழும். அப்போ இந்த பொறுப்பு அப்படின்னா என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? அப்போ பொறுப்பு அப்படின்னா இந்த எல்லா சுமைகளையும் நாம் வந்து தலையில் ஏற்றி கொள்வது அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி நாம் செய்யாத செயல்களுக்காக இந்த பழியை நம்ம மீது போட்டுக்கொள்கிறதும் கிடையாது. சரிங்களா? அப்போது எல்லா இப்போ சிலர் சொல்லுவாங்க, நான் பொறுப்பு ஏற்றுட்டேன்னா எல்லாம் என் தலை மேலே வந்து விழும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லா சுமைகளையுமே நாம் தலையில் ஏற்றி கொள்கிறதுன்னு கிடையாது. அதே மாதிரி நம்ம செய்யாத அந்த செயல்களினுடைய பழியை நம்ம மீது கோ வந்து போட்டுக்கொள்கிறதும் கிடையாது. அதே மாதிரி சிலர் வந்து தினமும் குற்ற உணர்வோடு அவங்க வந்து இருப்பாங்க இல்லையா? அப்படி வாழ்கிறதும் கிடையாது. பொறுப்பு அப்படின்னா அது அது வந்து அப்படி கிடையாது. பொறுப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்முடைய இந்த பதில் கொடுக்கக்கூடிய தன்மை, அதுக்கு பேர் தான் பொறுப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது ஒரு சூழ்நிலையில் நாம் வந்து செயல்படக்கூடிய நம்முடைய திறன், அதுதான் பொறுப்பு. அப்போ நம்முடைய இந்த நிலைக்கு வந்து நாம் தான் பொறுப்பு, இனி நடக்க போவதற்கும் நாம் தான் பொறுப்பு அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது. அப்போ நம்ம உயிரோடு இந்த வாழ்கிறோமே வாழ்கிறோம் அப்படின்னா இந்த உடல் ஆனது இந்த பிரபஞ்சத்தோடு இடைவெளி இல்லாமல் தொடர்பில் தான் இருப்பு இருக்குது. அதாவது நம்ம இந்த உயிரோடு வாழ்கிறோம் இல்லையா, அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த உடலானது பிரபஞ்சத்தோடு இடைவெளியின்றி அது வந்து எப்போதும் ஒரு தொடர்பிலே தான் இருந்துக்கிட்டு வருது. அப்போ இதுதான் நம்முடைய உடலினுடைய பதில் கொடுக்கும் தன்மை. ஏன்னா பொறுப்பு அப்படின்னா பதில் கொடுக்கும் தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு சூழ்நிலையில் நாம் செயல்படக்கூடிய நம்முடைய திறன், அல்லது இந்த நிலைக்கு என் நம்ம இருக்கக்கூடிய நிலையோ அல்லது இனி நம்ம எப்படி இருக்க போகிறோம் அதுக்குமே நாம் தான் பொறுப்பு அப்படின்னு வந்து பார்த்துருக்கோம். அப்போ இந்த இந்த உலகத்தை, அதாவது இந்த உடல் வந்து எப்போதும் பிரபஞ்சத்தோடு ஒரு தொடர்பில் இருக்குது. இதுதான் நம்முடைய உடலினுடைய பதில் கொடுக்கும் தன்மை. சரிங்களா? இப்போ பாருங்களேன், இங்கே இருக்கக்கூடிய இந்த மரங்களை எடுத்துக்கோங்க. அது வந்து அது காற்றை வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை நமக்கு வந்து கொடுக்குது இல்லையா? அது வந்து எந்த காற்றை வெளியேற்றுதோ அதைத்தான் நாம் உள்வாங்கி சுவாசித்து கொண்டு இருக்கிறோம். அதே போல் நாம் வெளிவிடக்கூடிய அந்த மூச்சு காற்றை இந்த மரங்கள் வந்து உள்வாங்கி கொண்டு இருக்குது. அப்போ இடைவெளியே இன்றி இது வந்து நடந்து கொண்டே இருக்குது இல்லையா, நமக்கும் இந்த மரங்களுக்கும் இடையே. அப்போ அதாவது நம்முடைய நுரையீரலினுடைய ஒரு பாதியே அங்கே மரத்தில் தான் தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பொறுப்பு என்பது அந்த இருக்கும் சூழ்நிலைக்கு நாம் வந்து அட்ஜஸ்ட் செய்து போவதற்கு உதவக்கூடிய ஒரு தத்துவம் கிடையாது. சரிங்களா? அப்போ நம்ம வந்து இந்த உடலானது நம்ம இந்த இயற்கைக்கோ அல்லது மரங்களுக்கோ நாம் ஒரு இந்த பிரபஞ்சத்துக்கோ நாம் எப்போவுமே வந்து ஒரு பதில் கொடுக்கும் தன்மையோடு அல்லது ஒரு தொடர்பில் தான் இடைவெளி இல்லாமல் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பொறுப்பேற்பது அப்படின்னா என்ன? பதில் கொடுக்கும் திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ இந்த பதில் கொடுக்கும் திறன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூழ்நிலை வந்து நமக்கு எப்படி இருக்கிறதோ அதை அப்படியே முதல்ல ஏற்றுக்கொள்ளணும். அக்செப்டன்ஸ்.
அந்த சூழ்நிலை நமக்கு எப்படி இருக்கிறதோ அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கொண்டு அதுக்கு தகுந்தவாறு நம்ம செயல்படுவது. சரிங்களா? அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கு பதில் கொடுப்பது அப்படிங்கிறது நம்முடைய உடல் அளவில் நமக்கு நடந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, அந்த மரங்களுக்கு நாம் எதை வந்து சுவா நம்ம வந்து காற்றை வந்து சுவாசிச்சுட்டு நம்ம அந்த ஆக்சிஜன் எடுத்துகிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுதோம். அதுகள் அதை வந்து மரங்கள் பெற்றுக்கொண்டு அவைகள் நமக்கு மீண்டும் ஆக்சிஜனை கொடுக்குது இல்லையா? அப்போ இந்த பதில் கொடுக்கும் தன்மை உடல் அளவில் இங்கே நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் நம்முடைய அந்த எண்ணங்களும் உணர்வுகளும் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிடணும் அல்லது உணர வேண்டும். ஓகேங்களா? அப்போ இந்த பொறுப்பு ஏற்பது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பழியை நாம் வந்து ஏற்றுக்கொள்வது அப்படின்னு கிடையாது. அதை வந்து விழிப்புணர்வோடு அந்த சூழ்நிலையில் நாம் செயல்படணும். அதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த சூழ்நிலைக்கு நம்ம பதில் கொடுக்க தயாராக இருக்கணும். முதல்ல அக்செப்ட் பண்ணணும். அப்புறம் அந்த ப இந்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற ஒரு நம்ம விஷயங்களை நம்ம செய்கிறது அல்லது அந்த சூழ்நிலைகளுக்கு நம்ம பதில் கொடுப்பது, அப்படி பதில் கொடுக்கக்கூடிய அந்த தன்மை. அப்போ இது போன்று நாம் செயல்படும் போது நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை வந்து நாம் நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த திறன் வந்து நம்மிடத்துல வரும். சரிங்களா? அப்போ நாம தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி எப்போ நாம் உணர்றோமோ அப்போந்தான் அந்த சூழ்நிலைக்கு நாம் வந்து எதிர் செயல் செய்யாமல் எப்படி வேண்டுமோ அப்படி நம்ம நாம் உருவாக்கி கொள்ளக்கூடிய சுதந்திரம் அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்கிது. அப்போ நாம் எப்போவுமே வந்து எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதுக்கு நம்ம எதிர் செயல் செய்யக்கூடாது. ரியாக்ட் பண்ணாமல் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும். அதுக்கு நம்ம பதில் கொடுக்கணும். அந்த பதில் கொடுக்கும் தன்மை அப்படின்னு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த சூழ்நிலையை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றபடியான ஒரு தன்மை பதிலை கொடுக்கறது. அப்போ எப்படி வேண்டுமோ அப்படி நம்ம உருவாக்க கொள்ளக்கூடிய அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்கும். அப்போ அந்த எதிர் செயல் அப்படிங்கிறது, எதிர் செயல் செய்வது அப்படின்னு நம்ம சொல்கிறது, அல்லது ஒரு சூழ்நிலைக்கு நாம் வந்து ரியாக்ட் பண்ணுறது அப்படின்னா நாம் வந்து அந்த சூழ்நிலைக்கு அடிமையாகிறோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நாம் அடிமையாகிறோம். ஆனால் நம்ம பொறுப்பேற்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நம்ம வந்து அதிலிருந்து விடுபடுறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல நமக்கு சுதந்திரம் வந்து கிடைக்கிது. நம்ம வந்து ஒரு ஒரு சூழ்நிலைக்கு நாம் அடிப்ப நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணும்போது நாம் அதிலிருந்து நம்ம விடுவி நம்ம வந்து அது வந்து விடுவிக்குது அல்லது நாம் அதிலிருந்து வந்து விடுபடுறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த வெளிச்சூழல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம வெளிச்சூழலில் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நூறு சதவீதம் நமக்கு வந்து நம்முடைய விருப்பப்படி இருக்காது. ஆனால் இந்த உள் சூழ்நிலை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்முடைய விருப்பப்படியே நிகழும். அப்போ வந்து ஒரு இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுன்னு நம்ம வந்து என்னென்னு பார்க்கும்போது, அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து நம்மை சுற்றி நடக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ அதற்கு வந்து நாம் எதிர் செயலால் நமக்கு வந்து ஒரு கோபம் வருது. இப்போ நம்ம ஒரு ரியாக்ட் பண்ணுறோம். இப்போ யாரோ நம்மளை வந்து ஏதோ சொல்கிறாங்க அல்லது ஒரு சூழ்நிலை நமக்கு வாழ்க்கையில் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அது அதுக்கு வந்து நாம் எதிர் செயல் இப்போ செய்கிறதுனால, அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஒரு கோபம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதனால் அந்த சூழ்நிலை வந்து எப்படி எப்படியாவது இந்த சூழ்நிலை மாறப்போதா அல்லது சரியாக போதா அப்படின்னா இல்லை. ஏன்னா அந்த கோபப்படுறதுனால அந்த சூழ்நிலை மாறப்போதான்னா இல்லை. அந்த கோபம் வந்து நம்மை முட்டாள்தனமான செயல்களை தான் அது வந்து செய்ய தூண்டும். சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் கோபம் அப்படிங்கிறது இந்த சுய அறிவு, ஒரு சுய அழிவு சாதனம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கோபங்கிறது நம்மளையே அழிக்கக்கூடியது. சரிங்களா? சுய அழிவு சாதனம். அப்போ கோபம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு இனிமையற்ற நிலை அது. அப்போ இந்த ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறெல்லாம் மனிதர்களுக்கு வருது இல்லையா? அதுப்போ அது வந்து அந்த மன அழுத்தத்தை மனிதர்களுக்கு வந்து உருவாக்கி கொடுத்துரும். இப்போ வந்து நம்ம வந்து என்ன அப்படின்னா, இப்போ இப்போ நோய்வாய்ப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இப்போ நம்ம சாரி இப்போ நம்ம வந்து ஒரு கோவப்படுறோம், அந்த சூழ்நிலையை நம்ம மாற்றிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம், நம்முடைய அந்த கண்ணோட்டம் இப்பிரச்சனைக்கு வந்து காரணம். நம்ம கோவப்பட்டால் இந்த சூழ்நிலையை நம்ம மாற்றிடலாம் அப்படிங்கிறது நம்முடைய கண்ணோட்டம் அல்லது நம்முடைய ஒரு அபிப்பிராயம் வச்சுக்கோ, நம்முடைய அசம்ஷன் அப்படி இருக்குது. ஆனால் அந்த கோபம் வரும்போது நம்முடைய சிந்தனையும் அந்த புத்திசாலித்தனமும் அந்த இடத்துல கெட்டு போகுது, கெடுகிறது. சரிங்களா? அப்போ அந்த நோய்வாய்ப்படும் போது நமக்கு அந்த இப்போ வந்து என் விஷம் வந்து நம்ம வந்து உட்கொள்வதற்கு அது சமமான ஒரு தீங்கை வந்து நமக்கு உடலுக்கு ஏற்படுத்துது. இப்போ கோபம் அப்படின்னு நம்ம படும்போது நமக்குள்ளே அதனால் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நமக்குள்ளே வருது. ஸோ அது உடலுக்கு வந்து தீங்கை வந்து உ உண்டாக்குது. அப்போ நம்ம உடல் வந்து ஒரு ரசாயன மாறுதலுக்கு அங்கே வந்து உள்ளாகுது. அப்போ இது உடம்பை தாக்கும் இல்லையா? அப்போ தீவிரமான அந்த செயலில் அப்போ இந்த ரசாயன மாற்றத்தை அல்லது ஒரு கேடு அல்லது இந்த விஷம் போன்ற ஒரு உடம்புல ஏற்படக்கூடிய அந்த தன்மை அதை வந்து நம்ம நீக்கணும்னா ஒன்று நம்ம தீவிரமான செயலில் வேறு ஏதாவது ஒரு செயலில் தீவிரமாக ஈடுபடணும் அல்லது தூங்கணும். இந்த மாதிரி மட்டுமே இந்த நச்சுத்தன்மையிலிருந்து நம்ம நாம் விடுவித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மனதளவிலும் நமக்கு வந்து பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். இப்போ கோபம் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஒரு குழுவில் வேணால் இணைக்கலாம். இப்போ வந்து கோவப்படுறவங்களாம் சேர்ந்து ஒரு குழுவில் இணையலாம். ஆனால் நம்ம கோபப்படாமல் இருந்தோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோடே நம்ம ஒன்றாகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ இந்த சூழ்நிலைகளை வந்து நம்ம எப்படி தான் அப்போ எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போ நம்ம கோபமும் பட முடியாது, இப்போ நம்ம வந்து ரியாக்ட் பண்ணவும் கூடாதுங்கிறோம். நம்ம கோவப்படக்கூடாது. கோவப்பட்டால் நம்ம உடல் தான் கெட்டு போகும், நம்ம உடலில் ரசாயன மாற்றங்கள் ஏற்படும். அது மாதிரி நம்முடைய சிந்தனை, நம்முடைய அறிவு இதெல்லாமே கெட்டு போகுது இல்லையா? கோவ கோவக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கோவத்தோடு நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளும் தவறானதாக இருக்குது, உடலுக்கும் கேடு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது, ரசாயன மாற்றங்களை அது வந்து நமக்குள்ளே அது வந்து உண்டாக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து என்ன, நம்ம வந்து ஒரு ஒரு சூழ்நிலைக்கு வந்து ஒரு ரியாக்ட் பண்ணும்போது நம்ம அது அந்த சூழ்நிலைக்கு நாம் அடிமையாகிறோம், அதிலிருந்து நாம் வந்து சு விடுதலையாக முடியாது. அப்போ அந்த கோவப்படுறதுனால அந்த சூழ்நிலை மாறுமா அப்படின்னா அதுவும் மாறாது. அப்போ எப்போ வந்து ஒரு சூழ்நிலையை நாம் வந்து எப்படி தான் எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வருது.
அப்போ இந்த மனிதர்கள் வந்து இடைவிடாமல் அது வந்து எப்போவுமே குறைபட்டு கொண்டே இருக்கிறாங்க. வாழ்வில் நமக்கு மட்டும் ஒன்றும் சரியாக நடக்கலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே புலம்புறாங்க. நமக்கு ஏற்பட்ட ஒரு அநியாயங்கள் அல்லது கிடைக்காத ஒரு வாய்ப்புகள் அல்லது பல அக்கிரமங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து சளைக்காமல் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. எனக்கு மட்டும்தான் ஏன் இப்படி நடக்குது, மற்றவங்களாம் நல்லா தானே வாழ்கிறாங்க, எனக்கு இப்படியாச்சு அப்படியாச்சு அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒன்றை வந்து நாம் மறந்துடுறோம். என்ன அப்படின்னா, இவை எல்லாமே ஏற்கனவே நடந்து முடிந்தவை. இது பாஸ்ட், முடிஞ்சிச்சு, இறந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயம். அப்போ இது எல்லாமே நடந்து முடிந்தவை. அப்போ அவை அனைத்துமே வெறும் ஞாபகங்களாக மட்டுமே நமக்குள் இருக்கின்றன. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மாமியார் படுத்தின கொடுமையெல்லாம் அவங்க இறந்துட்டா கூட இப்போ நினச்சிக்கிட்டு இருப்பாங்க சிலர், இல்லையா? அப்போ இது எல்லாமே ஒரு ஞாபகங்களாக மட்டும்தான் நமக்குள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இறந்த கால நிகழ்ச்சி அது. அப்போ அந்த அவன் வந்து ஞாபகத்திற்கு வந்து அந்த நிகழ்கால தரிசனத்தில் அங்கே இடமே கிடையாது. அந்த ஞாபகத்துக்கு ஞாபகங்களுக்கு நிகழ்கால தரிசனம் அப்படிங்கிறதுக்கு அங்கே இடமே கிடையாது. அப்போ நாம் இதுக்கு பதில் கொடுக்கும்போது ஞாபகங்கள் நமக்கு பக்க பலமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நடந்ததா, ஓகே, அதுக்குள்ள நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும்போது அந்த ஞாபகங்கள் நமக்கு ஒரு பக்க பலமாக இருக்கும். அதே இது வந்து நாம் அதை நினச்சிக்கிட்டு இறந்த காலத்தில் நடந்த நிகழ்ச்சியை நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தால் நம்மளை வீக்காக்கிரும், இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் நமக்கு உடம்புக்கு கேடு உரு உருவாகும். அப்போ இந்த எப்போ வந்து நாம் அதுக்கு பதில் கொடுக்கும்போது அந்த ஞாபகங்கள் நமக்கு பக்க பலமாக இருக்கும். அப்போ நாம் வந்து ஒரு எதிர் செயலை நாம் செஞ்சோம் அப்படின்னா அந்த ஞாபகங்கள் நமக்கு இடைஞ்சலாக தான் மாறும், சரிங்களா? அப்போ இந்த நிகழ்கால சூழ்நிலையை நாம் சரியாய் உள்வாங்கணும் அப்படின்னா அவன் உள்வாங்கினா அவன் வந்து நம்மை வந்து அனுமதிக்கவும் செய்யாது. இந்த நிகழ்கால சூழ்நிலையை இப்போ வந்து பாஸ்ட்லேயே நம்ம இருந்தோம் அப்படின்னா ப்ரெசண்ட்டில் நம்ம சரியான நம்மளுடைய வேலைகளையோ இதையும் செய்ய முடியாது. அதையே நினச்சிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போது நிகழ்காலத்தில் நம்முடைய வேலைகள் எது இருந்தாலுமே நம்மளால் பண்ண முடியாது. ஸோ அதனால் நிகழ்கால அந்த சூழ்நிலையை சரியாக உள்வாங்க அது வந்து நம்மை அனுமதிக்காது, சரிங்களா? அப்போ இந்த வரும் சூழ்நிலையை நாம் வந்து எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த தேர்வு எப்போவுமே நம்முடைய கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை, ஒரு சூழலை இனி எழுது வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் வந்து எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த தேர்வானது நம்முடைய கையில் தான் இருக்குது. அதுக்கு வந்து விழிப்புணர்வோடு நாம் வந்து பதிலளிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை ஒன்று வந்து விழிப்புணர்வோடு நாம் பதிலளிக்கலாம், அல்லது கட்டாயத்துக்கு உட்பட்டு நாம் எதிர் செயல் செய்யலாம் அப்படிங்கிற இந்த ரெண்டு தேர்வு இருக்குது. இதை வந்து இதில் நாம் எதை தேர்வு செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. ஒன்று விழிப்புணர்வோடு பதிலளிக்கலாம், அல்லது கட்டாயத்துக்கு உட்பட்டு எதிர் செயல் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த மோசமான விஷயங்களை வந்து நமக்கு நடந்திருந்தால் எல்லோரை விடவும் நாம் சிறந்த அறிவாளியாக ஆகியிருக்க வேண்டும். இப்போ நிறைய மோசமான விஷயங்கள் நமக்கு நடந்திருந்துச்சு, அதில் நம்ம பெரிய நிறைய பாடங்கள், அனுபவ பாடங்களை எடுத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சிறந்த அறிவாளியாக ஆயிருக்கணும். ஆனால் நாம் அப்படி எடுத்திருக்கிறது இல்லை, எடுக்கிறது இல்லை.
ஆனால் அதுக்கு பதிலாக இந்த அறிவை வளர்ப்பதற்கு நாம் வந்து ப அந்த அறிவை வளர்ப்பதுக்கு பதிலாக நாம் பல வேதனைகளையும் நம்ம வலியையும் தான் நாம் வந்து வளர்த்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது அந்த விழிப்புணர்வோடு நாம் பொறுப்பேற்று அந்த சூழ்நிலைகளுக்கு நாம் பதில் கொடுத்தா அந்த சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அதை நம்முடைய வளர்ச்சிக்கான ஒரு வித்தாக நம்மளால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். அப்போ நமக்கு வந்து ஒரு சூழல் வருது, ஒரு சூழ்நிலை வருது, எவ்வளவு மோசமாக இருக்கட்டும், அதையும் கூட நம்முடைய வளர்ச்சிக்கான ஒரு வித்தாக நாம் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். எப்படி ஒரு சேரில் ஒரு தாமரை அப்படிங்கிறது பூ பூத்து குலுங்குது இல்லைங்களா, அதே மாதிரி தான் நாமளும் அந்த ஒரு சூழ்நிலை எவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையாக இருந்தால் கூட அதை நம்முடைய வளர்ச்சிக்கான ஒரு வித்தாக நாம் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். அப்போ நம்முடைய இந்த நிலைக்கு வந்து வேறு யாரோ பொறுப்பு அப்படின்னு சொல்லி இந்த பழி போடுவது நம்முடைய ஒரு சித்தம் அல்லது அதுதான் நம்முடைய குணம் அப்படின்னா ஒவ்வொரு சூழ்நிலையுமே அது வந்து நம்ம அழிவுக்கு தான் நமக்கு வந்து அழிவுக்கு தான் அழிவுக்கு தான் நம்ம கொண்டு போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இங்கே சொன்னாங்க இல்லையா, அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையினுடைய வரப்போகிற சூழ்நிலையோ அல்லது இருக்கிற சூழ்நிலையோ எவ்வளோ மோசமாக இருந்தாலும் கூட அதை வந்து நம்முடைய வளர்ச்சிக்குன்னு சொல்லி நம்ம மாற்றி அமைத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இப்போ வந்து ஒரு உதாரணம் பார்க்கலாமே. இப்போ அதாவது ரெண்டாம் உலக உலகப் போரின் போது அந்த ஜெர்மனியில் வந்து ஹிட்லர் ஆட்சியில் பல்லாயிரம் யூதர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க, சரிங்களா. அதில் வந்து சிக்கி தவித்த அந்த ஒருவருடைய அனுபவத்தை வந்து இங்கே வந்து நமக்கு சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அந்த நாசி வீரர்கள் வந்து சிலர் வந்து ஆஸ்திரியாவில் ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்தாங்க. அந்த நாசி வீரர்கள் கொஞ்சம் பேர் அந்த ஆஸ்திரியாவில் ஒரு வீட்டுக்குள்ளே புகு புகுந்து போகிறாங்க. அங்கே இருக்கிற இந்த பெரியவர்களை எல்லாமே தனியாக கொண்டு வந்து அவங்க வந்து போ போட்டுட்டாங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அதில் வந்து ஒன்று வந்து ஒரு பதிமூணு வயது பெண் இருந்திருக்காங்க, இன்னொன்று வந்து எட்டு வயது ஒரு தம்பி. அந்த இருவரையும் என்ன பண்ணாங்கன்னா அவங்க அந்த ரயில் நிலையத்துக்கு அவங்க கொண்டு போயிட்டாங்க, சரிங்களா. அந்த போர் நடந்துகிட்டு இருக்கும்போது நா நாசி வீரர்கள் இந்த ஆஸ்திரியாவில் ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீட்டுக்குள்ளே போய் அந்த வீட்டில் இருக்க பெரியவங்களையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. மீதி வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. அது வந்து ஒரு பதிமூணு வயசு பெண்ணும் இன்னொன்று ஒரு எட்டு வயசு தம்பியும் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரையுமே ரயில் நிலையத்துக்கு அவங்க வந்து கூட்டி போயிட்டாங்க. அங்கே அங்கே இருந்து இது போல் இது அங்கே போனோம்னா இது மாதிரி நிறைய சிறுவர் சிறுமிகளையும் அங்கே கூட்டு வந்து வச்சுருக்காங்க. அப்போ இந்த ரயில் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் காலம் வந்து தாமதம் ஆனதுனால இந்த சின்ன பையன் இருக்கான் இல்லையா, அந்த தம்பி பையன், அந்த தம்பி பையன் வந்து மற்ற சிறுவர்களோட அவன் விளையாட ஆரம்பிச்சிருக்கான். அதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் கழித்து இந்த ரயில் வந்துட்டு உடனே வந்து அங்கே இடம் போதாதனால அந்த எல்லா குழந்தைங்களையும் அந்த ஒரே ட்ரெயினில் அவங்க ஏற்றிட்டாங்க, சரிங்களா. அப்போ ஏறுன்னு ஏறியதும் பார்த்தோன்னே அந்த அந்த அக்கா வந்து பார்க்குறா தன் தம்பியினுடைய கால்களை. பார்த்தோன்னே அந்த தம்பியினுடைய கால்களில் ஷூ இல்லை, சரிங்களா. அப்போ அந்த ஷூ இல்லாமல் அந்த அந்த பனி பிரதேசத்தில் இருக்கவே முடியாது, சரிங்களா. அப்போ அந்த ஷூ இல்லைன்னா அந்த கால்களை இழக்கக்கூட நேரிடலாம். அப்போ அப்படியான ஒரு அந்த கிளைமேட் அங்கே. ஸோ அந்த அக்காவுக்கு வந்து ரொம்ப பயங்கரமாக கோபம் ஆகிட்டு அப்போ அந்த தம்பியினுடைய காதை அவ பிடிச்சி திருகி வந்து, அட முட்டாளே, இங்கே இருக்கிற பிரச்சனை உனக்கு போதாதா? ஏற்கனவே நம்ம பெ நம்முடைய பெற்றோர்களை எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில, நாம் அதை தொலைச்சிட்டு நிற்கிறோம், நாம் எங்கே போக போகிறோம்னு தெரியல, இதுக்கிடையில் நீ ஷூ வேற போடாமல் தொலைச்சிட்டு வந்திருக்க, உன்னை நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு அவள் சரமாரியாக அவ வந்து திட்டு அடிக்கிறா, தன் தம்பியை திட்டி அடிக்கிறா. அடுத்த ரயில் நிலையத்தில் என்ன ஆகுறாங்க அப்படின்னா, அந்த சிறுவர் சிறுமிகளையும் தனித்தனியாக பிரிச்சிடுறாங்க. பிரித்து அவங்க வந்து வேறு வேறு ட்ரெயினில் ஏற்றிடுறாங்க. அப்போ தம்பி வேறு ட்ரெயினில் போயிருந்தான், அந்த அக்கா அந்த அக்கா வந்து வேறு ட்ரெயினில் ஏற்றிடுறாங்க. ஸோ அந்த அவன் வந்து திட்டினா இல்லையா, அந்த டைமில் தான் அந்த அதுதான் வந்து அந்த அக்காவும் தம்பியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கடைசியாக பார்த்து கொண்ட தருணம் அதுதான். சரிங்களா? அப்போ ஒரு மூன்றரை வருஷம் கழித்து அந்த பெ அந்த பெண்கள் அந்த பெண் வந்து அந்த அக்கா வந்து முகாமில் இருந்து விடுவிக்கப்படுறா. அப்போ தான் குடும்பத்தில் வந்து தன்னை தவிர யாருமே இல்லை, எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த அவள் அறியிறா. ஐயோ, தான் தம்பி உட்பட எல்லாருமே இறந்துட்டாங்கன்னு அதை வந்து தெரியுது அவளுக்கு. அப்போ அவளுடைய ஞாபகத்தில் எஞ்சி இருந்தது எல்லாமே தன்னுடைய தம்பியை கடைசியாக பார்த்தபோது தான் பேசிய அந்த கடுஞ்சொற்கள் அதை தான் அவளுக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. ஸோ அவளால் அதை வந்து மறக்க முடியல. அப்போ உடனே அவள் என்ன செய்கிறா அப்படின்னா, அவள் வந்து தன்னை அப்போ அவள் அதை அதுக்கு பின்னாடி அவள் வந்து அந்த அந்த தம்பியை அவள் பார்க்கவும் இல்லை, அவனை சமாதானம் பண்ணவுக்கும் அங்கே வாய்ப்பு கிடைக்கல, தான் அன்பை வெளிப்படுத்துறதுக்கும் அங்கே வாய்ப்பு கிடைக்கல. அப்போ இந்த சம்பவம் வந்து அவளை வந்து ரொம்ப தீயாக சுட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்போந்தான் அவள் வந்து ஒரு தீர்மானத்தை எடுக்கிறா. அப்போது இவளுக்கு உள்ள சூழ்நிலை எப்படி இருந்திருக்கு, கடைசியாக அந்த பையனை, ஒரு சின்ன பையன், எட்டு வயசு பையன், ஆனால் வந்து ஒரு கேர் எடுத்ததுன்னு பேரில் தான் அவள் திட்டியிருக்கா. ஆனாலும் திட்டி அடிச்சிருக்கா. ஆனால் சின்ன குழந்தைக்கு அது தெரியாது இல்லையா, ஐயோ அக்கா அடித்தாங்களே அப்படிங்கிறதே நினச்சிட்டு கூட இருந்திருக்கலாம். ஆனால் இவளும் அதுக்கப்புறம் ஒரு சமாதானம் பண்ணலை, திரும்ப அன்பு செலுத்தக்கூடிய நேரம் இல்லை, எல்லாத்தையுமே பிரித்து எங்கள் அடுத்த ட்ரெயினில் ஏற்றி கொண்டு போயிட்டாங்க. எட்டு வருஷம் கழித்து வெளியே அந்த வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மூணு மூணு மூன்றரை வருஷம் கழிச்சு தான் இவங்க வெளியே வராங்க. சரிங்களா? அப்போ அப்போ அவளுக்கு அதே மனசுக்குள்ளே ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்குது. ஐயோ நம்ம தம்பியை நம்ம ஒரு சமாதானப்படுத்தலையே, ஒரு அன்பாக நம்ம கடையை பார்த்து நம்ம பேசலையே அப்படின்னு அந் அந் அப்படின்னு அவன் மனசு அப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அதே ஒரு எண்ணத்துலேயோ அது கவலையிலேயோ அவள் உட்கார்ந்து போகல. ஆனால் அவள் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறா அப்படின்னா, அப்போ அப்போ வந்து அவள் ஒரு ஒரு தீர்மானத்தை எடுக்கிறா. என்ன அப்படின்னா, இனி என்னுடைய வாழ்வில் நாம் யா நான் யாரை பார்த்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, பிற்காலத்தில் அவங்க வந்து வருந்தும் வகையான சொற்களை நான் ஒருபோதும் பேச மாட்டேன், பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை எடுக்கிறா. ஏன்னா ஏன்னா அதுவே எங்களுடைய கடைசி சந்திப்பாகவும் கூட இருக்கலாம் இல்லையா? இப்போ நாம் ஒருத்தங்களை திட்டுறோம், ஒரு சண்டை போடுறோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு கடைசியாக ஒரு கடைசி சந்திப்பாக கூட இருக்கலாம். நமக்கு தெரியாது இல்லையா, சூழ்நிலை காலங்கள் என்ன நடக்குன்னு தெரியாது. அப்போ அதனால அவள் வந்து அப்படி ஒரு தீர்மானத்தை எடுக்கிறா. நான் இனிமேல் யாரையுமே நான் வந்து இந்த மாதிரி கடுஞ்சொற்களை கொண்டு பேச மாட்டேன், ஏன்னா அதுவே யாருக்கு வேணும்னாலும் அது வந்து ஒரு கடைசி சந்திப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவள் தீர்மானம் எடுக்கிறா. நாம் ஐயோ நான் வந்து இப்படி செஞ்சிட்டேனே அப்படின்னு வாழ்க்கை முழுவதுமே அவள் வலியிலும் வேதனையிலும் தன்மை தன் மீதே இந்த பச்சாபத்தில் அவள் வந்து கழிச்சிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு அவள் வந்து அந்த இதுலேருந்து ஒரு பாட அனுபவ பாடத்தை அவள் எடுக்கிறாள். ஆனால் அவள் வந்து ஒரு எளிய ஒரு முடிவை எடுத்து தன்னுடைய வாழ்வை வந்து அவ்வளவு ஒரு அறிவுபூர்வமாக அவள் மாற்றிக்கொள்கிறாள் இல்லைங்களா? அப்போ நம்ம அப்போ வந்து சூழ்நிலை வந்து எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கூட அதில் நமக்கான ஒரு பாடத்தை நாம் எடுத்துக்கொண்டு நாம் முன்னேறுவதற்கான ஒரு வழியாக கூட அது வந்து நமக்கு அமையலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த வாழ்க்கையினுடைய இந்த மிக கொடிய சம்பவங்களும் நெருக்கடிகளும் கூட நம்முடைய வளர்ச்சிக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக இருக்கலாங்கிறதை இது நமக்கு காட்டுது. ஸோ வாழ்க்கையில் நம்ம அதை மட்டும்தான் பார்ப்போம். ஐயோ என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய கொடிய சம்பவம் நடந்துட்டே, நெருக்கடி இப்படி வந்துட்டே அப்படின்னு நம்ம நினைப்போமே ஒழிய, அதையும் கூட நம்ம வளர்ச்சிக்கு எப்படி ஒரு பொன் வாய்ப்பாக நம்ம அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் நம்ம அங்கே பார்க்கணும். அதுக்கு பேர் தான் பொறுப்பு ஏற்பது ஏற்றல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சோதனை அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பாக வார மாறணும் அப்படின்னா இப்போ நான் இப்படி இருக்கிறதுக்கு நானே பொறுப்பு அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அப்போ இப்படி நூறு சதமாதம் நாம் வந்து நூறு சதவீதம் நம்ம பொறுப்பை ஏற்றா நமக்கு வந்து நாளை அப்படிங்கிறது ஒரு பிரகாசமாக நமக்கு விடியும். அப்போ அந்த நிகழ்கால நிதர்சனத்திற்கு நாம் வந்து பொறுப்பேற்க நாம் வந்து மறுத்தால் நம்முடைய எதிர்காலத்தை நாம் இழந்து விடுவோம். அப்போ இந்த உலகத்துக்கு நாம் வரும்போது ஒன்றும் இல்லாமல் தான் வந்தோம், போகும்போது நாம் ஒன்றும் இல்லாமல் தான் போக போகிறோம், எதையுமே கொண்டு போக போகிறது இல்லை. அப்படின்னா நம்ம சேர்க்கக்கூடிய செல்வம் தான் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த வாழ்வினுடைய இந்த செல்வம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கை அனுபவங்கள் தான் நம்முடைய உண்மையான செல்வம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை அனுபவம் அப்படிங்கிறதா நம்மளுடைய உண்மையான செல்வம். அப்போ இவை எல்லாமே நம்மை மெருகேற்றுவதற்காக நமக்கு நம்ம எடுக்கிறோம் இல்லையா? நாம் எந்த அளவிற்கு வந்து அதை வந்து அனுமதிப்போம் என்பதில் தான் உள்ளது. நம்மை மெருகேற்றுவதற்கு இந்த வாழ்க்கை அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நாம் அனுமதிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் அது வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்முடைய நம்ம பெறக்கூடிய நம்ம எடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கை அனுபவங்கள் தான் நம்முடைய வாழ்வினுடைய உண்மையான செல்வம். நம்ம காசு பணம் சேர்த்து வச்சிருக்கிறது இதெல்லாம் நம்முடைய உண்மையான செல்வம் கிடையாது. இந்த வாழ்க்கையில் நான் இந்த பிறவி வந்து நான் எடுத்து வந்திருக்கேன், இதில் என்னென்ன அனுபவங்கள் நான் வந்து எடுத்துக்கிட்டேன் கற்றுக்கிட்டேன், அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய உண்மையான செல்வம். நம்ம சேர்த்த செல்வம் பணம் இது எதையுமே நம்ம கொண்டு போகிறது இல்லை, வரும்போதும் கொண்டு வரல, போகும்போதும் கொண்டு போக முடியாது. ஆனால் இந்த அனுபவங்கள் எப்போதும் நம் கூடயே வருகின்றன அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே வந்து குப்பையும் கூட ஒரு மலரினுடைய வாசமாக உருவாரம் உருவாக முடியும் இல்லையா? அல்லது உருமாற முடியும். ஓகேங்களா? ஒரு குப்பை கூட ஒரு மலரினுடைய வாசமாக கண்டிப்பாக உருமாற முடியும். அப்போ நாம் வந்து விழிப்புணர்வோடு இந்த பொறுப்பேற்று நாம் செயல்பட்டோம் அப்படின்னா எந்த ஒரு நெருக்கடியையும் நமக்கு தடையாக அது வந்து இருக்கவே முடியாது. இப்போ வந்து ஒரு கோபம், ஒரு ஆற்றாமை இருக்குது, ஒரு பொறாமை, ஒரு மன வருத்தம், ஒரு சோகம் அல்லது ஒரு மனச்சோர்வு அனைத்துமே நம்ம வந்து நாம் பருகக்கூடிய விஷங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு உடம்புக்கு வந்து ஒரு விஷமாக தான் இருக்குது. இவற்றை நாம் குடிச்சிட்டு அதன் பயனாக வேறொருவரை இறக்கணும், நீ செத்துப்போ அப்படின்னு மற்றவங்கள சொன்னால் அது சரியா?
இது எல்லாமே நாம் வந்து ஏ நாம் வந்து நமக்குள்ளே ஏற்படுத்துகிறோம். ஏற்றுக்கொண்டு மற்றவங்கள வந்து அதன் பயனாக வேறொருவர் இறக்கணும்னு நினச்சா அது வந்து எப்படி இருக்கும்? அது வந்து சரி கிடையாது இல்லையா? அப்போது இந்த வாழ்க்கை வந்து அப்படி வேலை செய்யாது. இந்த உண இந்த உண்மையை நாம் உணர்வதற்கே நம்ம பல ஜென்மங்கள் எடுக்க வேண்டியிருக்கு. அப்போது நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும், நாம் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும், நமக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைக்கும், இனி நிகழப்போகிற சூழ்நிலைக்கும், எல்லாவற்றுக்கும் நாம் தான் பொறுப்பு அப்படிங்கிறத நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நம்முடைய எதிர்காலம் என்பது மாறும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து இந்த பொறுப்பு ஏற்றல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ வந்து இது வந்து பொ பொறுப்பு ஏற்றல் அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, அந்த பதில் கொடுக்கக்கூடிய தன்மை, சூழ்நிலை எப்படி இருக்கோ அதை முதல்ல நாம் ரெஸ்பாண்ட் பண்ணுறோம், ரியாக்ட் பண்ணக்கூடாது. பண்ணோம்னா அந்த ஒரு சூழ்நிலைக்கு நாம் அடிமையாகி போவோம், சரிங்களா? அப்போ அது வந்து நமக்கு சரியான பதிலும் கொடுக்காது, அதை அந்த ப அந்த பிரச்சனையும் தீராது. அப்போ அதுக்கு நாம் ரெஸ்பாண்ட் பண்ணணும். அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கு நாம் வந்து ஒரு த இந்த ரெஸ்பாண்ட் பண்ணணும். பண்ணும்போது நமக்கு வந்து அங்கே நமக்கு தேர்வு அப்படிங்கிறது அங்கே இருக்கும். ஸோ நிறைய தேர்வுகள் இருக்கும், சாய்ஸ் இருக்கும் அந்த இடத்துல. அப்போ அந்த இடத்துல நான் எதை தேர்ந்தெடுக்கணும், அந்த சுதந்திரம், அந்த சாய்ஸ் எல்லாமே இந்த பொறுப்பேற்பதில் நமக்கு கிடைக்கிது. அப்போ அதில் நம்ம சரியான ஒரு விழிப்புணர்வோடு நாம் எந்த ஒரு முடிவை எடுக்கணும் அல்லது எந்த ஒரு தேர்வை நாம் வந்து தேர்வு செய்து அவற்றின் மூலம் அந்த பிரச்சனைகளை, அந்த சூழ்நிலைகளை நாம் வந்து சமாளிக்கணும் அப்படிங்கிறத விழிப்புணர்வோடு நாம் செய்யும்போது நம்முடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க masters. Yes masters, yes friends, இதை வந்து பொறுப்பை பற்றியுள்ள சிறிய ஒரு தொகுப்பை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். Okay friends, thank you friends.